அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக கேட்கும் ஏழு தொகுதிகளும் உத்தேச வேட்பாளர் பட்டியலும். பாமக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து களம் கண்டது. இந்த அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் அங்கம் வகித்தது. இந்த முறை அதிமுக கூட்டணியில் இருந்து பாரதிய ஜனதா கட்சி வெளியேறிவிட்டது. இப்பொழுது அதிமுக தலைமையில் ஒரு அணியும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு அணியும் தேர்தலில் போட்டியிட உள்ளன. எனவே பாமக அதிமுக கூட்டணியில் உள்ளதா அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ளதா என்பது பற்றி இதுவரையிலும் தெளிவாக கூறவில்லை.
அதே சமயத்தில் பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு செல்லும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு ஜி கே வாசன் இன்று சந்திப்பதாக கூறப்பட்டது. அதாவது ஜி கே வாசனின் மூலமாக பாமகவை பாரதிய ஜனதா கூட்டணியோடு இணைப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாக தெரிகிறது. இது இறுதி செய்யப்பட்டுவிட்ட ஒன்று என்றும் பாமக பாரதிய ஜனதா கூட்டணியில்தான் அங்கம் வகிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதற்காக பாமகவிற்கு ஏழு தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வழங்கப்படும் என்று கூறப்பட்டதாக தெரிகின்றது.
கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெற்ற பாமக ஆலோசனை கூட்டத்தின் பொழுது பாமக கண்டிப்பாக கூட்டணி அமைத்தே தேர்தலை சந்திக்கும், தேசிய நலனிலும் மாநில நலனிலும் அக்கறை கொண்ட கட்சியோடு மட்டுமே பாமக கூட்டணி அமைக்கும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இதனுடைய அடிப்படையில் பாமகவானது அதிமுக அல்லது பிஜேபி என இரண்டு கட்சிகளில் ஒன்றோடு கூட்டணி அமைக்கும் என்று தெரிகிறது. பாமக இரண்டு கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிகிறது. பாமக தரப்பிலிருந்து ஒன்பது மக்களவை தொகுதி இடங்களும் ஒரு ராஜ்யசபா தொகுதி இடத்தையும் கேட்டு வருவதாக தெரிகிறது. ஆனால் அதிமுக தரப்பிலோ ஏழு மக்களவை தொகுதிகள் தர தயாராக இருப்பதாக கூறப்பட்டுவிட்டது. பாரதிய ஜனதா தரப்பில் இது பற்றிய தெளிவான அறிக்கை இதுவரையிலும் வெளியிடப்படவில்லை. பாமக கடந்து வந்த தேர்தல் பாதையை பற்றி பார்த்தால் இந்த முறை பாமக எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடக்கூடும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுதான் முதன் முதலில் பாமகவானது பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தது. அப்பொழுது மதிமுக, வாழப்பாடி ராமமூர்த்தி, திவாரி காங்கிரஸ் கட்சிகளோடு கூட்டணி அமைத்து பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. இதில் வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அதிமுகவோடு கூட்டணி அமைத்து ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு திமுகவோடு கூட்டணி அமைத்து எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் திமுகவோடு கூட்டணி அமைத்து ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவோடு கூட்டணி அமைத்து ஆறு இடங்களில் போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழகத்தில்
நான்கு முனை போட்டி நிலவியது.
அதாவது அதிமுக தனித்தும் திமுக தனித்தும் காங்கிரஸ் கட்சி தனித்தும் பாரதிய ஜனதா கூட்டணி தனித்தும் போட்டியிட்டன. இம்முறை பாரதிய ஜனதா கூட்டணியோடு மதிமுக, தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் இடம்பெற்றன. அப்பொழுது பாமகவிற்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுகவோடு கூட்டணி வைத்து ஏழு இடங்களில் போட்டியிட்டது பாமக. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலின் பொழுது பாமகவிற்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என அதிமுக தெரிவித்துவிட்டது. இதன் அடிப்படையில் அந்த ஏழு தொகுதிகள் எவைகள் என நாம் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் நடைபெற்ற மக்களவை தேர்தல்களின் பொழுது பாமக போட்டியிட்ட இடங்கள், அவர்கள் வாங்கிய வாக்குகளை வைத்து பார்த்தால் அவர்கள் கேட்கப் போகும் தொகுதிகள் எவை என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வகித்து பாமக தேர்தலை சந்தித்தது என்று பார்த்தோம். இதனுடைய அடிப்படையில் பாமக கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி, தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி, அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி, ஆரணி நாடாளுமன்ற தொகுதி, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி, நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி, புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி என மொத்தம் ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டது. இதில் தர்மபுரி தொகுதியில் திரு அன்புமணி ராமதாஸ் போட்டியிட்டிருந்தார். தர்மபுரியில் மட்டும் பாமக வெற்றி பெற்றது. சுமார் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று தர்மபுரியில் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு சென்றார். அதே தேர்தலில் மேலும் நான்கு தொகுதிகளில் இருபது சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பாமக பெற்றிருந்தது. அந்த தொகுதிகள் கிருஷ்ணகிரி, அரக்கோணம், ஆரணி மற்றும் சிதம்பரம் தொகுதிகளாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த முறை ஏழு மக்களவை தொகுதியும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இம்முறை அவர்களுக்கு ஏற்கனவே போட்டியிட்ட அரக்கோணம் மற்றும் தருமபுரி தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. மற்ற ஐந்து தொகுதிகளுமே புது தொகுதிகளாகும். எனவே இம்முறை எத்தொகுதியிலும் வெற்றி பெறாமல் பாமக தோல்வியை தழுவியது. இருப்பினும் கூட தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவரும் அப்பொழுதைய இளைஞர் அணி செயலாளராகவும் இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். தர்மபுரி தொகுதி பாமகவின் கோட்டையாக விளங்கி வருகிறது. தோல்வி அடைந்தாலும் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். அதே சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாமக போட்டியிட்ட ஒரு சில தொகுதிகளில் தேர்தல் வாரியாக அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் அரக்கோணம் தொகுதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இருபத்தோரு சதவீத வாக்கு வங்கியை வைத்திருந்த பாமகவானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தொம்போது சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. தர்மபுரி தொகுதியில் இரண்டாயிரத்தி பதினான்கில் நாற்பத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கியை வைத்திருந்த பாமகவானது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாற்பத்தோரு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. இதேபோன்று கடலூர், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிகளிலும் முப்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. அதேபோன்று சிதம்பரம், ஆரணி, கிருஷ்ணகிரி போன்ற தொகுதிகளில் இருபது சதவீதத்திற்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. இதனுடைய அடிப்படையில் பாமகவானது இம்முறை இந்த ஏழு தொகுதிகளை தான் கண்டிப்பாக கேட்கும் என்று நம்பப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் அரக்கோணம், தர்மபுரி, கடலூர், விழுப்புரம், சிதம்பரம், ஆரணி மற்றும் கிருஷ்ணகிரி என்ற இந்த தொகுதிகளை பாமக பட்டியலிட்டு உள்ளது. அதேபோன்று இந்த தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வேட்பாளரையும் பாமக தயார் செய்துள்ளது. அரக்கோணம் தொகுதியில் திரு ஏ கே மூர்த்தி அவர்கள் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. தர்மபுரி தொகுதியில் மீண்டும் திரு அன்புமணி ராமதாஸே போட்டியிடலாம் என்று தெரிகிறது. ஒருவேளை அவர் கடலூர் தொகுதிக்கும் மாறலாம் என்று கூறப்படுகிறது. எனவேதான் கடலூர் தொகுதியில் பல வேலைகளை பாமகவானது முன்னின்று செய்து வருகிறது. குறிப்பாக நெய்வேலி என்எல்சி போராட்டம் மற்றும் பல போராட்டங்களை பாமக முன்னெடுத்து சென்றது. கடலூர் தொகுதியில் ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் நிறுத்தப்படாமல் போனால் கிருஷ்ணசாமி அவர்கள் அத்தொகுதியில் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. விழுப்புரம் தொகுதியில் இரண்டு முறை போட்டியிட்டு தோல்வியை அடைந்த திரு வடிவேல் ராவணனே மீண்டும் அங்கு போட்டியிடுவார் என்று தெரிகிறது. சிதம்பரம் தொகுதியில் மணிமாறன் அவர்கள் போட்டியிடுவார் என்று தெரிகிறது.
சிதம்பரம், ஆரணி மற்றும் கிருஷ்ணகிரி என்ற மூன்று தொகுதிகளுக்குமான வேட்பாளர்கள் இறுதி செய்யப்படவில்லை என்றும், அதே சமயத்தில் சிதம்பரம் தொகுதி கிடைக்காத பட்சத்தில் புதுச்சேரி அல்லது திண்டுக்கல், மத்திய சென்னை,
சேலம் போன்ற தொகுதிகளில் ஏதாவது ஒன்றை கேட்டு பெறலாம் என்றும் பாமக பட்டியலிட்டுள்ளது. எனவே இந்த ஏழு தொகுதிகளுக்குமான வேட்பாளர்கள் மற்றும் தொகுதிகள் பாமக சார்பில் இறுதி செய்யப்பட்டுவிட்டது. அதே சமயத்தில் எந்த கட்சியோடு கூட்டணி என்பது பற்றி இன்னும் பாமக தரப்பிலிருந்து தெளிவாக கூறப்படவில்லை. ஒருவேளை இவர்களின் கணிப்பு அதிமுகவா அல்லது பாரதிய ஜனதா கட்சியா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.